அவருடைய கௌரவிப்பு அதாவது பிரதம விருந்தினர் அவர்கள் மாலை அணிவித்து பொன்னாடை பொருத்தி அவருக்கு கௌரவிக்க இருக்கின்றார்கள். அதனைத் தொடர்ந்து சிறப்பு விருந்தினர் கௌரவ மகளிர் விவகார செயலாளருமான மாமன்னா முரளி, எமது பருத்தித்துறை ஐக்கிய விளையாட்டுக் கழகத்தினுடைய தலைவர் சகலரும் அந்த சாதனை வீரனுக்கு அந்த கௌரவத்தினை அளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். பருத்தித்துறை வர்த்தக சங்கத்தினுடைய மகத்தான அனுசரணையிலே அவர்களுடைய ஏற்பாட்டிலே பருத்தித்துறை ஐக்கிய விளையாட்டுக் கழகத்தினுடைய ஏற்பாட்டிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த சாதனை வீரனுடைய நிகழ்வு இப்பொழுது ஊர்வலமாக அவர் அழைத்து வரப்பட இருக்கின்றார். எனவே வாகனங்களையும் மோட்டார் வாகனங்களையும் அவருடைய வாகனத்தின் முன்பாக மிக அழகான முறையிலே அணிவகுத்து வருமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இப்பொழுது பிரதம விருந்தினர், சிறப்பு விருந்தினர், கௌரவ விருந்தினர், பயிற்சியாளர் ஹரிஹரன், பயிற்சியாளர் ஆலோசகர் திரு நானா முகுந்தன் என சொல்லப்படுகின்ற பல விளையாட்டு சமூகத்தினர் அடங்கலாக அவர் இங்கே அழைத்து வரப்பட இருக்கின்றார். இது ஒரு சாதாரணமான விடயம் அல்ல. இந்த சாதனை ஒரு மகத்தான சாதனை. பல வசதிகள் குறைந்த இடத்திலே இருந்து, பயிற்சிகள் குறைந்த இடத்திலே இருந்து இலங்கை சார்பாக ஒரு வெண்கல பதக்கத்தினை தெற்காசியாவிலே ஈட்டிய ஒரு சாதனை வீரன் தற்பொழுது அழைத்து வரப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்.
ஒழுங்கு நிற்கும். மதுரா மதுரா இடையில நெல்ல இங்கெல்லாம் ஒரு குத்துக்குள்ள நெல்ல வீடியோவில் எடுத்து.
தெற்காசிய விளையாட்டுப் போட்டியிலே பங்கு பெற்று துண்டறிதல் போட்டியிலே வெண்கல பதக்கம் பெற்ற எங்கள் மண்ணின் மைந்தன் ஐக்கிய விளையாட்டுக் கழக வீரன் காளியின் மைந்தன் மிதுன்ராஜ் அவருடைய சாதனையை தற்சமயம் விளையாட்டு அதிகாரிகளும் சிறப்பு விருந்தினர்களும் வர்த்தக அதிதிகளும் புடைசூழ வர்த்தக சமூகத்தினுடைய சங்கத்தினுடைய பிரதான அனுசரணையிலே அந்த சாதனை வீரனை கௌரவிக்கும் நிகழ்வு தற்சமய ஐக்கிய விளையாட்டுக் கழக வீரர்களால் மிக சிறப்பான முறையிலே ஒழுங்கமைக்கப்பட்டு இந்த வீதியினூடாக அந்த சாதனை வீரர் அழைத்து வரப்பட்டுக் கொண்டிருக்கின்றார். எனவே அந்த சர்வதேச சாதனையாளரை, இந்த மண்ணின் மைந்தனை வீதியின் இருமரங்களிலும் இருந்து நீங்களும் உற்சாகமூட்டி வரவேற்குமாறு வர்த்தக சமூகத்தினர், பொதுமக்கள் அனைவரையும் மிகவும் தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கின்றோம்.
துறை ஆசிரியராக மிக நீண்ட காலம் பயணித்தவர், பல இளம் வீரர்களை விளையாட்டு துறை சார்ந்த விப்ரலாக ஆக்கிய மோசஸ் ஆசிரியர்கள் அந்த சாதனை வீரர் மிதுன்ராஜ் அவர்களை கௌரவித்துக் கொண்டிருக்கின்றார். எனவே ஹார்ட்லி கல்லூரியிலே தரம் ஆறிலே பல இளைஞர்களை எந்த விளையாட்டுத்துறை சார்ந்த நிபுணர்களாக இனங்கண்டு அவர்களை வழிப்படுத்திய பெருமை தவராசர், மோசஸ் சார் என்ற இருபெரும் துருவங்களை சாரும். எனவே இந்த நிகழ்வுக்கு வருகை தந்து அவர்களை கௌரவித்த சென்று கொண்டிருக்கின்றார் மோசஸ் ஆசிரியர். தொடர்ந்து பருத்தித்துறை ஹார்லி கல்லூரியின் பல ஆண்டு காலமாக விளையாட்டுத்துறை ஆசிரியராக கடமையாற்றி பல இளம் வீரர்களை இனங்கண்டு பல தேசிய மட்ட சாதனையாளர்களை உன்சக்தியாக அவர்களுக்கு சிறந்த ஒரு பலமாக அமைந்த ஹார்லி கல்லூரியை முன்னாள் விளையாட்டுத்துறை ஆசான் திரு தவராய ஆசிரியர் அவர்கள் இன்று சாதனையின் சிகரம் தொட்ட மிதுன்ராஜ் அவர்களை கௌரவித்துக் கொண்டிருக்கின்றார். அவருக்குரிய மலர் மாலையையும் சந்தன மாலையையும் அணிவித்து ஹார்லி கல்லூரியிலே முன்னாள் ஆசிரியர் திரு தவராய ஆசிரியர் அவர்கள் கௌரவம் வழங்கி சென்றிருக்க.
அடுத்ததாக எமது சிறப்பு விருந்தினர் திரு வின்சென்ட் போல் டக்ளஸ் போல் நகரசபை தலைவர் அவர்களும் நகரசபை உறுப்பினர்களும் இந்த சாதனை வீரனை கௌரவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எல்லோரும் உங்களுடைய கைகளை தட்டி அந்த சாதனை வீரருக்கு உற்சாகத்தை அளிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த சாதனை வீரரின் வரிசையிலே உங்களுடைய சிறார்களையும் உங்களுடைய இளைஞர்களையும் நீங்கள் வளர்க்க வேண்டும். இந்த கலாச்சார ரீதியிலே மிகுந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலே நாட்டிலே மாணவர்கள் பழுதாகிக் கொண்டு போகின்ற இந்த சூழ்நிலையிலே நீங்கள் இந்த கௌரவத்தினை இந்த சந்தர்ப்பமாக பயன்படுத்தி இளைஞர் யுவதிகளை ஒரு நற்பிரஜைகளாக உருவாக்குவதற்கு விளையாட்டுத் துறையிலே உங்களுடைய இளைஞர்களை நீங்கள் வழிநடத்த வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கின்றேன். சார்பிலே அந்த கௌரவத்தினை வழங்குவதற்காக அந்த உறுப்பினர்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள்.
தொடர்ந்து வடமராட்சி ஊடக பிரிவு தலைவர் திரு மகாலிங்கம் அவர்கள் இந்த சாதனை வீரருக்குரிய மகத்தான கௌரவத்தை வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அடுத்து எமது கழகத்தின் மிக சிரேஷ்ட உறுப்பினர், இன்று மகளிர் விவகார அமைச்சு செயலாளராக பதவி உயர்வு பெற்ற, உதவி செயலாளராக பதவி உயர்வு பெற்ற திரு மாவண்ணா முரளியன் அவர்கள் அந்த சாதனை வீரருக்குரிய கௌரவத்தை வழங்கி கௌரவிப்பார்கள்.
மகளிர் வெளிவிவகார வடமாகாண செயலாளர் திரு மாவண்ணா முரளி அவர்கள் இந்த கௌரவத்தினை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அவருக்கு எமது நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். இங்கு இந்த பாராட்டுதல்களையும் கௌரவத்தினையும் வழங்கிக் கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் இந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்தினை மக்களுக்கு எடுத்துச் சொல்லுமாறும் கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்ததாக எமது கௌரவ விருந்தினர் திரு மாவண்ணா ரத்னசோதி, எமது மண்ணிலே பிறந்து தாய் நிலம் புகழ் தற்காப்பு கலை யோகா ஆசான் அவர்கள் பல வீரர்களை நற்பிரஜைகளாக வளர்த்துக் கொண்டிருக்கின்ற கடமையை இப்பொழுதும் செய்து கொண்டிருக்கின்ற அந்த மகான் இப்பொழுது அந்த வீரனுக்கு அந்த பங்களிப்பினை செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது எங்களுடைய மூத்த கழக அங்கத்தவர்களும் எங்களுடைய ஒரு பிரதான ஒரு விளையாட்டு வீரனுமாகிய கோகுலகுமார் அவர்கள், அந்த காவிக்கல்லூரி மாணவனுமாகிய கோகுலகுமார் அவர்கள் இந்த சாதனை வீரனுக்கு தன்னுடைய பங்களிப்பினை செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
கௌரவத்தை வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த சாதனை வீரர்களின் வரிசையிலே அடுத்ததாக யாழ் மாவட்ட விளையாட்டு அதிகாரி விஜிதரன், விளையாட்டு அதிகாரி, பிரபல உதைபந்தாட்ட பயிற்சியாளர், புகைப்பட உதைபந்தாட்ட வீரர் என பல புகழை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற அனுரகாந்தன் அவர்கள் இப்பொழுது இந்த கௌரவத்தினை வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மிக குறுகிய நேரத்திலே, குறுகிய காலத்திலே இதனை செயற்படுத்தி கொண்டிருக்கின்ற பருத்தித்துறை வெஸ்ட் இண்டீஸிலே சென்று பல விக்கெட்டுகள் சாதனையை புரிந்து கொண்டிருக்கின்றார். அடுத்த சாதனை வீரன் இவராகத்தான் இங்கு இருப்பார் என்று நான் நினைக்கின்றேன். இவருடைய மகன் வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிராக விக்கெட்டுகளை இந்த சாதனை வீரனை கௌரவிக்க வந்திருக்கின்ற சாதனை வீரன் மிதுன்ராஜ் அவர்களுக்கும், பிரதம விருந்தினர் திரு லிங்கநாதன் ஐயா அவர்களுக்கும், சிறப்பு விருந்தினர் திரு வின்சென்ட் போல் டக்ளஸ் போல் அவர்களுக்கும், கௌரவ விருந்தினர் திரு மாவண்ணா ரத்னசோதி அவர்களுக்கும் மற்றும் வர்த்தக சங்கத்தினுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர் அவர்களுக்கும், இங்கு வந்திருக்கின்ற யாழ் மாவட்ட விளையாட்டு அதிகாரி விஜிதரன் அவர்களுக்கும் மற்றும் இந்த சாதனை வீரன் இந்த அளவுக்கு இந்த மேடையிலே கம்பீரமாக உட்கார்ந்திருப்பதற்கு உறுதுணையாக நின்ற எமது ஆரம்பகால உறுப்பினர் திரு நாவண்ணா மோகந்தன் மற்றும் ஹரிஹரன் வரிசையிலே அவர்களும் அமர்ந்திருக்கின்றார்கள். மற்றும் இந்த அவர்
எல்லாம் எங்கள் கோச்சே சொல்லிட்டார், நான் இருந்தாலும் சொல்கிறேன். முதலாவது எங்களோட club United Sports Club and வர்த்தக சங்கத்துக்கு நான் மிகப்பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன். இப்பேற்பட்ட ஒரு கௌரவத்தை நான் எதிர்பார்க்கவே இல்லை. இது புதுசாக இருந்துச்சு எனக்கு, புது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், ரொம்ப நல்ல ஒரு ஃபீல். அதுக்கு நான் ரொம்ப ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். ரொம்ப ரொம்ப thanks. அடுத்தது என்னோடய கோச் ஹரிஹரன், அவரோட கோச் முகுந்தன் சார். அவங்க ரெண்டு பேரும் இல்லைன்னா நான் இன்றைக்கி இங்கே இல்லை. என்னை சின்ன வயசுலேருந்து, அதாவது 2015 த்ரோயிங் ஈவெண்ட்ஸுக்குள்ளே வந்தேன். 2016 முதலாவது மெடல் அடிக்க வச்சுட்டார். அதுலேருந்து இன்ன வரைக்கும் என்னோடய மெடல் அடிக்கிற இந்த ஜேர்னி தொடர்ந்துகிட்டே இருக்குது. மற்ற முகுந்தன் சார் இடையில தான் எனக்கு அறிமுகமானார். இப்படி என்னோடய கோச் இந்த கோச் சொன்ன மாதிரி என்னோடய கோச் எனக்கு டெக்னிக்கலாக விஷயத்தை சொல்லித்தர, முகுந்தன் சார் அதை சயின்டிஃபிக்கலாக எக்ஸ்பிளைன் பண்ண வலிக்கிட்டார். நிறைய புக்ஸ் படித்தார் சார், எல்லாத்தையும் எங்களுக்கு அப்ளை பண்ண வலிக்கிட்டார். அவர் அப்ளை பண்ண வலிக்கிட்ட பிறகு ஜூனியர் லெவலில் இருந்து நாங்கள் சீனியர் லெவல்லே ப்ளேஸ் பண்ண வலிக்கிட்டோம். அதனால் இந்த சாருக்கும் எங்களுக்கு நன்றி. மற்றது எங்களோட ஸ்கூல் பிரின்சிபல் சார் வந்திருக்கோம். என்ன சின்ன வயசுலேருந்து இன்ன வரைக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். நான் ஸ்கூல் பாஸ் அவுட் பண்ண பிறகு இன்ன வரைக்கும் என்னை கடைசி மட்டும் சப்போர்ட் பண்ணிக்கிறீங்க. சாரியா சார், நீங்கள் சொன்ன சின்ன வயசில் சொன்ன அந்த வார்த்தை இன்ன வரைக்கும் நான் காப்பாற்றிருக்கேன் சார். Thank you.
மற்ற ஸ்கூல் கிரவுண்டுக்கு நாங்கள் பாஸ் அவுட் பண்ணினாலும் நாங்கள் ஸ்கூல் கிரவுண்டை ப்ராக்டிஸ் பண்ணுற அளவு பண்ணுறதுக்கு என்னோடய ஸ்கூல் சமூகத்துக்கு நன்றியை தெரிவித்துக்கிறேன். மற்றது எங்களோட fitness partner JK fitness coach சொன்ன மாதிரி நாங்கள் ஸ்டார்ட் பண்ண இதுலேருந்து இன்ன வரைக்கும் எங்களுக்கு காசு வந்தது இல்லை. டோட்டல் ஃபுல் ஃப்ரீயாக யூஸ் பண்ணுறோம் நாங்களும் எங்களோட கோ அத்லீட்ஸும். ஸோ எல்லாருக்கும் எனது ஜேகே ஃபிட்னஸுக்கு எனது நன்றிகளை தெரிவித்துக்கிறேன். அண்ட் வேலவன் ஸ்போர்ட்ஸ் அகாடமி எங்களோட ரிலாக்ஸேஷன் சப்போர்ட்டுக்கு ஃபுல் ஃப்ரீயாக விட்டுருக்காங்க, அதற்கு என்னோட நன்றி. மற்றது டாக்டர் ராயராம் சார் கோச் சொல்லியிருப்பார், எல்லா விலை கூடின எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாத்தையும் எங்களுக்கு ஃப்ரீயாக, எங்ககிட்ட அவர் எதுவும் எதிர்பார்க்காம எங்களோட பர்ஃபார்மன்ஸை மட்டும் எதிர்பார்த்து எங்களுக்கு ஃபுல்லாக அவர் வழங்கிட்டு இருக்கிறார். இப்போயும் வந்திருக்கிறார், வரும்போது கொஞ்சம் சாமான் கொண்டு வந்திருக்கிறார். அது எல்லாமே விலை மதிக்கத்தக்கது. அவருக்கும் எங்களோட நன்றி. மற்றது என்னோட அம்மா அப்பா ஸ்கூல் பாஸ் அவுட் பண்ண பிறகு எல்லாருக்கும் இருக்கிற டவுட், அடுத்து என்ன செய்ய போகிறீங்கன்னு. நான் சொன்னேன் படிக்க மாட்டேன், ஸ்போர்ட்ஸ் தான் செய்ய போகிறேன்டா. எந்த அம்மா அப்பா முடிவு எனக்கு தெரியலை. என் அம்மா அப்பா சொன்னாங்க, நீ தைரியமாக செய், எல்லாம் பார்த்துக்கலாம் அந்த மாதிரி. இப்போ நேஷனல் லெவலில் இருந்து நான் என்னோட முதலாவது நேஷனல் மெடலை அடிச்சுட்டு வந்திருக்கேன். அதுக்கு என் அம்மா அப்பாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. என் அண்ணாக்கள் ரெண்டு பேரும் என்னை கடைசி மட்டும் சின்ன சின்ன இவெண்ட்டுகளையும் இந்த பிரச்சனைலாம் வந்து கதைப்பாங்க, என்னை கொழம்பு கூட்டிகிட்டு போனால் கூட்டிகிட்டு போவாங்க. ரெண்டு பேருக்கும் எனக்கு நன்றி. கிளப்பாக்கள் கடைசி மட்டும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, எல்லாருக்கும் நன்றி. இந்த நிகழ்வை அனுசரணை செய்த வர்த்தக சங்கத்துக்கும் எனது முழு நன்றியை தெரிவித்துக்கிறேன். Thank you.